மழை அதிகரித்த நிலையில் மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் ஏராளமான இடங்களில் நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் மண் சரிவில் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது.
மாவட்டத்தில் மழை அதிகரித்ததைத் தொடர்ந்து மூணார் பகுதியில் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டு வருகிறது. சாலையின் பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மூணார் மாட்டுப்பட்டி சாலை, கேப் சாலையிலும் மண் சரிவு ஏற்பட்டது. மண் சரிவின் வழியாக கடந்து சென்ற வாகனம் மண்ணில் சிக்கிக் கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடுமையான முயற்சிக்கு பின்புதான் வாகனத்தை அங்கிருந்து மீட்டது. மூணார் டவுனிலும் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளன. பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸிற்கு அருகில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. சாலையோர விற்பனை நிலையம் சேதமடைந்துள்ளது.
மூணார் சென்டரில் இருக்கிற கோயில் இந்த கோயில். அதனால் மூணாரில் உள்ள கடைக்காரங்க, எஸ்டேட்டுக்காரங்க எல்லாம் வந்து சாமி கும்பிட்ற இடம் அது. அதனால் இது எம்பிட்டு சீக்கிரம் மாற்றி கொடுக்கணுமோ எல்லா பக்தருக்கும் கொஞ்சம் ஒன்று பிரயோஜனமாக இருக்கும்.
ஆர்ஓ ஜங்ஷன் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு சாலையோர விற்பனை கடைக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பள்ளிவாசல் ஹெட்வொர்க்ஸ் அணைக்கு அருகில் பாறை சாலையில் விழுந்ததைத் தொடர்ந்து இந்த நேரம் சாலையில் வாகனங்கள் இல்லாதிருந்ததால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. மூணார் உடுமலைப்பேட்டை மாநில நெடுஞ்சாலையின் பெரியவாரைக்கு அருகிலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மாட்டுப்பட்டி டாப் டிவிஷனில் லயங்களுக்கு முன்பாக மண் சரிவு ஏற்பட்டு லயம் ஆபத்தாக மாறியது. அந்தோனியார் காலனியிலிருந்து குடும்பங்களை வேறு இடங்களுக்கு மாற்றியுள்ளனர். மழை அதிகரித்த நிலையில் முதிரைப்பிள்ளையாற்றில் அதிக அளவு தண்ணீர் உயர்ந்து வருகிறது. மழை இனியும் அதிகரித்தால் ஏராளமான நாச நஷ்டங்களுக்கு வாய்ப்புள்ளன. News bureau, Munnar.